அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back. நம்ம இன்னைக்கு ஒரு அருமையான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த இஃப்தாருக்கும் சரி, ஈவினிங் வந்து யாரெல்லாம் ஸ்நாக்ஸ் விரும்பி சாப்பிட்றீங்களோ அவங்களுக்கும் சரி, ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு ரெசிபியாக இருக்கும். நோன்பு திறக்கும் போது நம்ம சாப்பிட்றது சமோசா, பஜ்ஜி, வடை இந்த மாதிரி ஐட்டம் தான் பசங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு 3-4 நோம்புக்கு அப்புறமே அதுவே செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப போர் அடிச்சிரும். இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் நீங்கள் எண்ணெயில் பொரிச்சு கொடுக்கும்போது அவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்கு ரொம்ப வேலையும் அதிகமாக இல்லை. சமோசா செய்கிறதுக்கு மாவு வந்து நம்ம ரெடி பண்ணி திரும்ப ஷீட் ரெடி பண்ணி கஷ்டப்படுறதை விட இந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக ரோல் செஞ்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கும் வேலை மிச்சமாகும். அதே மாதிரி அவங்களும் கொஞ்சம் வித்தியாசமாக சாப்பிட்ட ஃபீல் அவங்களுக்கு இருக்கும். இதை எல்லாத்தையும் நம்ம செஞ்சு முடிச்சுட்டு ரோலாக பேக் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா கூட நமக்கு அவங்க எப்பெல்லாம் கேட்குறாங்களோ அப்பெல்லாம் நம்ம பொரிச்சு கொடுக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணிப்போம். ஸ்டஃபிங் ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் அது ஆறிக்கிட்டு இருக்கும். நம்ம ஸ்டஃப் பண்ணும்போது நமக்கு ஈஸியாகவும் இருக்கும். இப்போ ஒரு ஃபேன் வச்சுட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் வந்து வெண்ணெய் சேர்த்துருக்கேன். வெண்ணெய் சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்துட்டு பொடியாக நறுக்குன ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து அதில் நறுக்கி சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை ஒரு கிண்டு கிண்டினதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருவோம். சேர்த்துட்டு பச்சை வாடை போக நல்லா வதக்கிடுவோம். இந்த மசாலாவோட நீங்கள் சிக்கன், மட்டன் எது வேணாலும் நீங்கள் சேர்த்து செய்யலாம். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஆனால் இன்றைக்கி எதுவுமே நான் சேர்க்காம நான் வந்து வெஜிடபிளாக தான் செய்ய போகிறேன். கடைசியாக ஒரே ஒரு பொருள் மட்டும் சேர்ப்பேன். அது உங்களுக்கு இஷ்டப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவு பச்சை பட்டாணியும் அதே அளவு நான் வந்து ஸ்வீட் கார்னும் ரெண்டையுமே வேக வச்சு விப்பர் லைட்டாக திருப்பி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துருவோம். நம்ம முழுசாக சேர்க்கிறோட இது மாதிரி சேர்த்தோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும் சாப்பிடும் போது. நீங்கள் வந்து தேவைப்பட்டால் நீங்கள் இதே மாதிரி ஸ்ப்ரோட் பண்ண பச்சை பயிர் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கணும். ஆனால் இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன். அந்த உருளைக்கிழங்கையும் நம்ம இதோட மசிச்சு சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு ஒரே ஒரு குடமிளகா வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துருவோம். சேர்த்து நல்லா கலந்துட்டுட்டு அதுக்கப்புறம் மசாலா நம்ம எப்படி சேர்க்குதுன்னு பார்ப்போம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கறி மசாலா தூள் வந்து 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அது கூட சிக்கன் க்யூப், மேகி க்யூப் இருந்தால் 2 சேர்த்துக்கோங்க. நம்ம எதுவுமே மட்டன் சிக்கன்லாம் சேர்க்கறதுனால இது க்யூப் சேர்க்கும் போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் பியூர் வெஜிடேரியனாக இருந்தால் நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது, க்யூப் சேர்க்கும் போது நமக்கு உப்பு வந்து நிறையாவே வந்துடும். ஏன் அப்படின்னு சொன்னால் நம்ம கிழங்கு வேக வைக்கும் போது உப்பு சேர்த்து வேக வச்சுருப்போம். இப்போ இந்த க்யூப்லேயும் உப்பு இருக்கும். அதனால் உப்பு வந்து கடைசியாக பார்த்துட்டு நம்ம சேர்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஸ்டஃபிங் வந்து உப்பு அதிகமாக போகாமல் நமக்கு வந்து இருக்கும். ஃபுல்லாக எல்லாத்தையுமே கலந்து விட்டுட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இன்னொரு பொருள் வந்து நான் சேர்க்கறதா சொல்லியிருந்தேன். இது வந்து மாசித்தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து நான் சேர்க்குறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு பொடியாக நறுக்குனா மல்லி இலை தூவி நம்ம ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணி வச்சிடலாம். இப்போ மாசித்தூள் 1 டேபிள் ஸ்பூன் மட்டும் நான் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நான் ஸ்டஃபிங்கை ஓரமாக வச்சுட்டு இப்போ டோ எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். நமக்கு சீட்லாம் எதுவுமே தேவையில்ல. அப்படியே கரைச்சி நம்ம ஃபேனில் ஊற்றி நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணி ரோலை பொரிச்சு எடுத்துட வேண்டியதான்.
மாசி போட்டால் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அந்த கவுச்சி வடை சாப்பிட்டு பழக்கப்பட்டவங்களுக்கு இந்த கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால நான் மாசித்தூள் போட்டேன். நீங்கள் வந்து சிக்கன் மட்டன் இல்லாத டயத்தில் கூட நீங்கள் இது மாதிரி யூஸ் பண்ணி செஞ்சு பார்க்கலாம். ரோல் சீட் செய்ய நம்ம மாவு கரைச்சி எடுத்துக்க போகிறோம். அது ரொம்ப ரொம்ப ஈஸி, எந்த சொதப்பலுமே ஆகாது உங்களுக்கு. நீங்கள் ஈஸியாகவே நீங்கள் ரோல் சீட்டு செஞ்சு முடிச்சிடலாம். அது மாதிரி எந்த சொதப்பலுமே ஆகாது. நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாகவே நமக்கு வந்து நல்லாயிருக்கும் டேஸ்ட்டும். ஏன்னா முட்டை சேர்த்துருக்கறனால நல்லா கிறிஸ்பியாகவே நமக்கு வரும் மாவு வந்து. இப்போ வந்து ஒரு முட்டை சேர்த்துட்டு அதில் ஒரு டீஸ்பூன் வந்து சர்க்கரை சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா அடித்து எடுத்துக்கணும். அடித்து எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து மாவு வந்து எந்த கப்பில் எடுக்கிறோமோ அதே கப்பில் ஒரு கப்பு வந்து நான் மைதா எடுத்திருக்கேன். அதே அளவு கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். இப்போ ரெண்டையுமே நல்லா சலிச்சு எடுத்துட்டு நம்ம நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கணும். கட்டி இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக நமக்கு மாவு இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து சீட் ரெடி பண்ணும்போது நல்லா வரும். பீட்டர் வச்சு நம்ம போட்டிருக்க முட்டை அந்த உப்பு சக்கரைலாம் மாவில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து தண்ணி சேர்க்கணும். இப்போ தண்ணி வந்து அளவு கரெக்டாக நம்ம ஊற்றிட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு சீட் வந்து எந்த சொதப்பலும் ஆகாமல் நம்ம நினச்ச மாதிரி ரோல் வந்து நல்லா கிறிஸ்பியாக நமக்கு கிடச்சிரும். இப்போ எதில் மாவு எடுத்தீங்களோ அதே கப்பில் 2 கப்பு தண்ணி வந்து சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு பீட்ரு வச்சு ஓரளவு கலந்தாலும் நமக்கு கட்டி சின்ன சின்ன கட்டி இருக்கும். அதனால் மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு விப்பரில் திருப்பி நம்ம ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப அரைக்கக்கூடாது. ஒரு ஒரு நிமிஷம் விட்டு விட்டு திருப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு ஸ்மூத்தாக கிடச்சிரும். திரும்பவும் வடிகட்டியால் நம்ம கரைச்சி ஊற்றிக்கலாம். சின்ன சின்ன கட்டி இருந்தாலும் நம்ம வடிகட்டிலே தங்கிடும், நமக்கு அதனால் மிஸ்டேக் எதுவும் வராது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், சின்ன சின்ன கட்டியில் இருந்தாலும் அந்த வடிகட்டிலே இருக்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால் நம்ம கரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நல்லா ஸ்மூத் பேட்டராக நமக்கு கிடச்சிரும். இப்போ கரண்டியில் நம்ம கலந்து பார்க்கும்போது கரண்டியில் நமக்கு ஒட்டணும். இப்படி ஒட்டி வரும்போது தான் நமக்கு வந்து கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சி இருக்குன்னு நமக்கு செக் பண்ணும்போது தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், லைன் அப்படி கரெக்டாக வருது. இப்போ இந்த அளவுக்கு மாவு வந்து கரெக்டாக இருக்குது நமக்கு வந்து. இப்போ நம்ம எப்படி ஷீட் வந்து ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துருவோம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம கவனமாக செய்யும் போது நமக்கு வந்து எந்த ஒரு சொதப்பலும் இல்லாமல் நம்ம சீட் ரெடி பண்ணி நம்ம ரோல் வந்து செய்ய முடியும். இப்போ இதை அப்படியே தனியாக வச்சுட்டு நான் ஒரு ஃப்ரை பேன் எடுத்திருக்கேன். அதில் வந்து டிஷ்யூ பேப்பரில் கொஞ்சமாக ஆயில் தொட்டுட்டு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு நம்ம வந்து இது முக்கியமாக கவனிக்க வேண்டியது, ரொம்ப காஞ்சிடக்கூடாது. அது மாதிரி ரொம்ப வந்து ஹீட்டு கம்மியாக இருக்கக்கூடாது. நார்மலான ஒரு காய்ச்சல் இருக்கும் போது நம்ம மாவு எடுத்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டோம் அப்படின்னு சொன்னால் சீட்டு வந்து ரொம்ப ஈஸியாக நமக்கு வந்து கிடச்சி வந்துடும். அது மாதிரி நீங்கள் அதிகமாக ஹீட் ஆக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஊற்றும் போது டக்குன்னு வந்து மாவு வந்து நின்றும். அது மாதிரி கம்மி ஆகிட்டாலும் உங்களுக்கு வந்து வெடிப்பு வெடிப்பாக வந்துடும் ஷீட் வந்து. நமக்கு நல்லா சூப்பராக சீட் வந்து இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம இந்த மாதிரி ஒரு மிதமான ஹீட்டில் வச்சு அது மாதிரி இந்த பாத்திரமும் கொஞ்சம் சூடாக இருந்தால் போதும் நமக்கு. இந்த மாதிரி நம்ம ஊற்றி எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் சூப்பராக சீட் வந்து ரெடி ஆயிரும். இது மாதிரி சின்ன சின்ன கேப் இருந்தால் கூட நீங்கள் மாவு வந்து எடுத்து ஃபுல் பண்ணி விட்டுக்கலாம். அதனால் எந்த மிஸ்டேக்குமே ஆகாது.
நம்ம எந்த மூடியும் போடாமல் ஸ்டவ்வை சிம்மில் வச்சு 1 நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் வரைக்கும் அப்படியே நம்ம வெயிட் பண்ண அப்படின்னு சொன்னால் நல்லா வெந்து வந்துடும். மூடி போட்டோம்னா வேத்து வேத்து வடிஞ்சு ஒரு மாதிரி சொத சொதன்னு ஆயிரும். 1 நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் வச்சு எடுத்தாவே நமக்கு நல்லா வெந்து வந்துடும். நம்ம நான்ஸ்டிக் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால லைட்டாக நம்ம எடுத்து விட்டாவே நமக்கு நல்லா உரிச்சிட்டு வந்துடும். நமக்கு செய்யறதுமே ரொம்ப ஈஸி. அப்படியே சுட சுட எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிருங்க. வைக்கும் போது நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது ஒன்று மேலே ஒன்று வச்சிடக்கூடாது. அப்போ வந்து ஒன்று மேலே ஒன்று வச்சோம்னா சூடாக இருக்கிறதுனால ஒட்டிட்டு வந்துடும். ஒன்று ஒன்று எடுக்கும் போதும் ஒரு ஒரு தனித்தனி பிளேட்டில் வச்சுட்டு ஆறி வந்ததுக்கப்புறம் கூட நீங்கள் ஒன்று மேலே ஒன்று வச்சுக்கலாம். அப்போ ஒன்றும் ஆகாது. இதே மாதிரி நான் மாவு கரைச்சி ஊற்றி எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு வந்து இதே மாதிரி ஃப்ரை பண்ணி இல்லை அப்படின்னு சொன்னால் நான்ஸ்டிக் தோசைக்கல் வந்து எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அதை யூஸ் பண்ணி நம்ம செஞ்சுக்கலாம். அதுலேயே உங்களுக்கு வந்து நான் சீட்டை வந்து செஞ்சு காட்டுறேன். இப்போ நான் இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு எப்படி ரோல் வந்து சுற்றுறதை நான் காட்டுறேன். நல்லா நமக்கு வந்துடும். ஏன்னா நம்ம முட்டை சேர்த்துருக்கிறதுனால நமக்கு ஈஸியாகவே எடுக்க வந்துடும். அது நான்ஸ்டிக் பேன் வேறு நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால எந்த ஒட்டும் அப்படின்ற பயமே இருக்க வேணாம் நமக்கு. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும் போதே கிளியராக புரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் செட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது மாதிரி ஒரு தடவை மாவு ஊற்றும் போதும் மாவை நல்லா கலக்குனதுக்கு அப்புறம் தான் நம்ம எடுத்து ஊற்றணும். அது மாதிரி 2 தடவை எடுத்து ஊற்றக்கூடாது. ஊற்றும் போது ஒரே தடவையிலே மாவு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறணும். இப்போ தோசைக்கல் வச்சு நான் செஞ்சு காட்டுறேன். தோசைக்கல்லும் அதே மாதிரி காய்ச்சல் வந்து அதிகமாக இருக்கக்கூடாது, ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடாது. தோசைக்கல்ல மாவு ஊற்றினமே நம்ம அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணோம்னா நமக்கு ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகி வந்துடும். இப்போ அதே மாதிரி அடுப்பை லோவாக வச்சுட்டு நம்ம வெந்ததுக்கப்புறம் எடுத்துட வேண்டியதுதான். இந்த மாதிரி ரோல் சீட் செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கிறதுனால நம்ம வீட்டில் எல்லாருமே மைதா வச்சுருப்போம், கார்ன்ஃப்ளவரும் வச்சுருப்போம். அதை யூஸ் பண்ணி நமக்கு எப்போ ரோல் சாப்பிடணும்னு ஆசை இருக்கோ அப்போல்லாம் நம்ம ஈஸியாகவே செஞ்சு வீட்டில் உள்ளவங்களை திருப்திப்படுத்த முடியும். இப்போ தோசைக்கல்லையும் வெந்து வந்துருச்சு. நான்ஸ்டிக்ன்றனால ஈஸியாகவே நமக்கு கலண்டு வந்துடும். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு நம்ம ரோல் வந்து எப்படி சுற்றுறதுன்னு நான் காட்டுறேன். இப்போ நம்ம மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு, நம்ம ரோல் சீட்டும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரோல் சீட்டை ஒன்று எடுத்து தனியாக வச்சுட்டு நம்ம ரெடி பண்ண அந்த மசாலாவை எடுத்து நடு சென்டரில் வைக்காமல் அதே மாதிரி ஓரத்துலேயும் வைக்காமல் கொஞ்சம் இந்த பக்கம் இடம் விட்டுட்டு ஓரமாக வைக்கணும். அதே மாதிரி கொஞ்சம் வந்து மசாலாவை கரெக்டாக வச்சுட்டு அந்த அடிப்பாகத்தை திருப்பிட்டு சைடில் வந்து இதே மாதிரி திருப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து ரோல் வந்து ஈஸியாகவே சுத்தம் வந்துடும். உங்களுக்கு ஒரு தடவை ஒரு ரெண்டு தடவை வரத்துக்கு மிஸ்டேக் ஆகும். ஆனால் பண்ண பண்ண உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். நம்ம செஞ்சது வந்து ஃப்ரெஷ்ஷான சீட்டு அப்படின்னால நம்ம என்ன சொல்கிறோமோ அந்த மாதிரிலாம் அந்த சீட்டு வந்து கேட்கும். அது மாதிரி கிழிஞ்சு போகிறதுக்கும் சான்ஸே இருக்காது. நல்லா சாஃப்டாக துணி மாதிரி நம்ம எப்படி வேணாலும் மடக்கலாம். இந்த ஓரங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஒட்டலை பயமாக இருக்குது, எண்ணெயில் வந்து மசாலா பிரிஞ்சு வந்துடும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் மைதா பேஸ்ட் வச்சு ஒட்டிட்டு நீங்கள் ரோல் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் சுத்தமாக வந்து மசாலா பிரியவே பிரியாது. இப்போ நம்ம ரோல் வந்து சுற்றி எடுத்துக்கலாம். இந்த லாஸ்ட்டாக மட்டும் நான் வந்து மைதா பேஸ்ட்டை தடவிக்க போகிறேன். அப்போ தான் நமக்கு வந்து நல்லா ஒட்டிட்டு நமக்கு பிரியாமல் வரும். எண்ணெயில் போடும்போது எந்த பயமும் இருக்காது. உங்களுக்கு பிரிஞ்சு வந்துருன்ற பயம் இருந்தால் மட்டும் நீங்கள் சைடில் வந்து பேஸ்ட்டு தடவிக்கங்க. இல்லாட்டி இந்த கார்னரில் லாஸ்ட்டாக தடவி நம்ம உருட்டி வச்சா போதும், நமக்கு வந்து ரோல் வந்து சூப்பராக ரெடி ஆயிரும்.
இதே மாதிரி மற்ற ஷீட்லையும் மசாலா வச்சு நான் ரோல் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஃபுல்லாக எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆயிலை காய வச்சு டக்குன்னு பொரிச்சு எடுத்துடலாம். இதே மாதிரி மசாலா வச்சு இந்த கார்னரில் நமக்கு ஒரு இன்ச்சு அளவு இடம் விட்டுட்டு நம்ம அதை அப்படியே மடக்கி சுற்றி அடியில் கொண்டு வந்துட்டு சைடில் உள்ளதை நம்ம எடுத்து இப்படி வச்சோம்னாவே நின்றுக்கும். அதே மாதிரி ரெண்டு பக்கமும் சைடில் இருக்கிறத எடுத்து வச்சுட்டு நம்ம உருட்டினோம்னா நம்ம ரோல் வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ வந்து கிளியராகவே உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். பிரிஞ்சு வந்தால் நீங்கள் இது மாதிரி மைதா பேஸ்ட்டை ஒட்டிக்கோங்க. ரெண்டு சைடும் நம்ம இப்படி கவர் பண்ணதுனால நல்லாவே சீலாகி வந்திருக்கும். மசாலா வந்து நமக்கு பிரிஞ்சே வராது. அந்த மாதிரி சாப்பிடும் போது நல்லா மொறு மொறுன்னு நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். இந்த லாஸ்ட்டாக மைதா பேஸ்ட்டு கொஞ்சம் தடவிட்டு நம்ம ரோல் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ ரெண்டு தடவை இதே மாதிரி செஞ்சு கட்டினால உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் செய்கிறத பார்த்துட்டு இதே மாதிரி சுற்றி நம்ம வச்சிட வேண்டியதான். எல்லாத்தையுமே இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டா நம்ம பொரிக்கும் போது ஈஸியாக எடுத்து நம்ம பொரிச்சுக்கலாம். இப்போ நான் எல்லாத்தையுமே இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வச்சுட்டு பொரிக்கிறது எப்படின்னு காட்டுறேன். ஒன்று கூட மிஸ்டேக் ஆகாமல் நல்லாவே சுத்தம் வந்துச்சு. இப்போ நான் காட்டுறதை பார்த்தா உங்களுக்கே புரியும். பாருங்கள், நல்லா சீலாகி வந்திருக்கு ரெண்டு கார்னருமே. கொஞ்சம் கூட நம்ம வந்து எண்ணெயில் வந்து மசாலா வரத்துக்கு சான்ஸே இல்லை. இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு நம்ம பொரிச்சிருவோம். இப்போ இந்த பக்கம் ஆயில் வந்து ஹீட் ஆகி வச்சுருக்கேன். ஸ்டோர் பண்ணதுக்கவும் நீங்கள் இந்த மாதிரி பாக்ஸ் எடுத்து தனித்தனியாக வைக்கணும். ஒன்று மேலே ஒன்று வச்சிடாமல் தனித்தனியாக வச்சாதான் நமக்கு வந்து ஈஸியாக ஒட்டாமல் நமக்கு எடுக்கும் போது ஈஸியாக வரும். ஒன்று மேலே ஒன்று வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஸ்டோர் பண்ணி நம்ம எடுக்கிறதுனால திடீர்னு ஒட்டிக்கிட்டு நமக்கு வந்து பிச்சு கூட சான்ஸ் இருக்குது. அதனால் இது மாதிரி தனித்தனியாக வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். இப்போ நான் எல்லாத்தையுமே நான் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். தேவைப்படும் போது நம்ம பொரிச்சுக்கலாம். நானுமே இதில் வந்து ஸ்டோர் பண்ணி அதுக்கப்புறம் தான் நான் பொரித்தேன். ஏன்னா உங்களுக்கு சொல்கிறது வந்து கிளியராக இருக்கணும் அப்படின்றதுனால. டப்பாவில் கரெக்டாக இருந்துச்சு. நான் ரேப் பண்ணி வச்சுருந்தேன் இந்த பேப்பர் மேலே அடியில் வந்து லைட்டாக வேர்த்துருந்துச்சு. ஏன்னா நான் கொஞ்சம் சூடு வந்து எது எதுன்னு இருக்கும் போதே வச்சுட்டு இந்த ரேப் பேப்பரை போட்டு சுற்றிட்டேன். நீங்கள் வந்து நல்லா ஆற வச்சதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து இது மாதிரி பேக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து எந்த மிஸ்டேக்கும் வராது. இப்போ ரோல் வந்து ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் வந்து ரொம்ப ஹையாக இருக்கக்கூடாது. இது மாதிரி அகலமான சட்டி எடுத்து எண்ணெய் ஊற்றி காய வச்சதுக்கப்புறம் ரோல் செஞ்சதை நம்ம ஒன்றா பொரிச்சு எடுத்துடலாம். அடுப்பு வந்து மீடியமாக வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்னால் தான் ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து நமக்கு மொறு மொறுன்னு கிடைக்கும். அது மாதிரி அடுப்பு வந்து ரொம்ப சிம்மில் வச்சுட்டாலும் நமக்கு வந்து எண்ணெய் குடிச்ச மாதிரி இருக்கும். அதனால ரொம்ப ஹைலேயும் வைக்காம ரொம்ப சிம்லேயும் வைக்காம மீடியம் ஹீட்டில் வச்சு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இது மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விடணும். ஆயில் வந்து ஃபுல்லாக எல்லா பக்கமும் படுற மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் ஏந்தலாக சட்டி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஆயில் வந்து ரொம்ப வந்து நமக்கு வந்து செல்லாது.
மீடியம் ஹீட்டில் வச்சு பொரிச்சு எடுத்தால் தான் நமக்கு வந்து நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். அடுப்பு மீடியமாக வச்சு நம்ம வேக வச்சோன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் நமக்கு வெந்து வந்திருக்கு. இப்படி எடுத்தால் தான் நம்ம சாப்பிடும்போது நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் அடுப்பை மீடியமாக வச்சு எப்போ செஞ்சாலும் செஞ்சு பாருங்கள். இப்போ நல்லா ஆயிலை வடிச்சிட்டு நம்ம எடுத்து வச்சுருவோம். இந்த அளவுக்கு வெந்தாவே நமக்கு கரெக்டாக இருக்கும் சாப்பிடும் போது. ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டிங்க அப்படின்னு சொன்னால் எக்ஸஸாக இருக்க ஆயிலும் நமக்கு வந்து அதில் உறிஞ்சிரும். இப்போ எல்லா ரோலையுமே நான் எடுத்துடுறேன். இந்த அளவுக்கு வெந்து வந்தால் போதும் நமக்கு. இப்போ அடுத்து நான் உங்களுக்கு பொரிச்சு காட்டுறேன். எண்ணெய் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், ரொம்ப தெளிவாக வந்து எண்ணெய் இருக்கும். ஏன்னா நம்ம பிரெட் ரோல்லாம் வந்து செய்யும் போது எண்ணெய் வந்து அடியில் வந்து கருப்பாயிரும். நம்ம அப்படியே பொரிக்கிறதுனால நல்லா கிறிஸ்பியாகவும் எண்ணெய் சுத்தமாகவும் மேலே எந்த கருப்புமே நமக்கு இருக்காது. டேஸ்டான ரோல் வந்து ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு ரெண்டு ரெண்டு தடவை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ரொம்ப தெளிவாகவே உங்களுக்கு இருக்கும். நீங்களும் ரொம்ப ஈஸியாகவே செஞ்சு பார்க்கலாம். இஃப்தார் டயத்துலையும் சரி, பசங்களுக்கு பரீட்சை நடந்துட்டு இருக்கு, ஸ்கூல் விட்டு லீவ்ல இருக்கும்போதும் சரி, இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டிஷ் பிடிச்சிருந்தா மற்றவங்க கூட ஷேர் பண்ணிட்டு லைக் கொடுங்க. Thank you.